தொடர்ந்து தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்கள் 14 பேரை சிறைபிடித்தது இலங்கை கடற்படை. காங்கேசன் துறை அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படை அட்டூழியம். நாட்டிலேயே சிறந்த பொது போக்குவரத்து அமைப்பு கொண்ட நகரம் என்ற தேசிய விருது சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு வழங்கப்பட்டது. ஹரியானாவில் நடந்த அர்பன் மொபிலிட்டி இந்தியா மாநாட்டில் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பெற்றுக் கொண்டார். தேசிய விருது பெற்ற சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்திற்கும் அமைச்சர் சிவசங்கருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து. நள்ளிரவிலும் பாதுகாப்பான பயணம், டிஜிட்டல் பயணச்சீட்டு முறைகள், தாழ்தள மின்சார பேருந்துகள் என நாளுக்கு நாள் MTC மெருகேறி வருவதாகவும் பெருமிதம். மூத்த குடிமக்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதற்கான அன்பு சோலை திட்டம் திருச்சியில் இன்று தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். புதுக்கோட்டையில் இன்று 773 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். 44,093 பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்க உள்ளதாக தகவல். உண்மையான சரியான வாக்காளர் பட்டியல்தான் நியாயமான தேர்தலுக்கு அடிப்படை. போதிய கால அவகாசம் தராமல் அவசரம் அவசரமாக SIR நடத்துவது நியாயமா என முதலமைச்சர் கேள்வி. தனக்கு கொடுத்த SIR படிவத்திலேயே பல பிரச்சனைகள் உள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குற்றச்சாட்டு. SIR படிவங்களை நிரப்புவதில் படித்தவர்களுக்கே தலை சுற்றும் நிலைமை உள்ளதாகவும் புகார். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் தீவிரம். இணையதளம் மூலம் கணக்கீட்டு படிவத்தை நிரப்புவதற்கான வசதியை அறிமுகம் செய்தது தேர்தல் ஆணையம். தமிழகத்தை தலைகுனிய விட மாட்டோம் என கூறிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டில் தமிழகத்தை தலைகுனிய வைத்துள்ளதாக திமுக அரசுக்கு EPS கண்டனம். அதிமுக ஆட்சியில் சிறப்பாக இயங்கிய காவல்துறை திமுக ஆட்சியில் கம்பீரத்தை இழந்துள்ளதாகவும் விமர்சனம். மக்களை காக்கும் சட்டம் ஒழுங்கின் தோல்வியால் தமிழகம் பாதிப்படைந்து வருவதாக திமுக அரசு மீது EPS குற்றச்சாட்டு. மத்திய தேர்வாணையம் அனுப்பிய பட்டியலில் இருந்து ஒரு மூத்த காவல்துறை அதிகாரியை தமிழ்நாடு டிஜிபியாக உடனடியாக நியமனம் செய்ய வலியுறுத்தல்.
எடப்பாடி பழனிசாமியை பார்த்தாலே ரெண்டே விஷயம்தான் ஞாபகம் வரும். ஒன்னு கால், இன்னொன்னு கார். திமுக 75 அறிவு திருவிழா நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கடும் விமர்சனம். ரேஷன் கடைகளுக்கு திமுக அரசு முறையாக கோதுமை விநியோகம் செய்யவில்லை என எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. அத்தியாவசிய பொருட்களை மக்களிடம் சேர்க்கும் பணியில் கூட திமுக டோட்டல் ஃபெயிலியர் என விமர்சனம். மத்திய அரசு ஒதுக்கீட்டின்படி நியாய விலைக் கடைகளுக்கு கோதுமை தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டுக்கு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி பதில். நவம்பர் மாதத்திற்கான கோதுமை 15ஆம் தேதிக்குள் அனுப்பி வைக்கப்படும் என உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தகவல். நேற்று வரை 5386 மெட்ரிக் டன் கோதுமை ரேஷன் கடைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அறிக்கை. திமுகவிற்கு கொள்கைகள்தான் அடித்தளம். சிலர் அடித்தளமே இல்லாமல் அரசியலுக்குள் நுழைகின்றனர். திமுக விழாவில் விஜயை மறைமுகமாக சாடினார் துணை முதலமைச்சர் உதயநிதி. நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிக்காத விஜய்தான் மனிதாபிமானமற்றவர். மனிதாபிமானம் இல்லாமல் இறப்பிலும் அரசியல் ஆதாயம் தேடுகிறார் முதலமைச்சர் என சாடிய விஜய்க்கு அமைச்சர் துரைமுருகன் பதிலடி. நடைப்பயணத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என காவல் நிலையம் நீதிமன்றம் சென்றார்கள். அனைத்தையும் மீறி நடைப்பயணம் வெற்றி பெற்றுள்ளது. நடைப்பயணம் ஆரம்பிக்கும் போது மன உளைச்சலுடன் இருந்தேன். இதன் மூலம் பல தரப்பு மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்ததாக அன்புமணி பேச்சு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் அடுத்த 20 ஆண்டுகளில் தமிழ்நாடு முன்னேறும் என அன்புமணி திட்டவட்டம். சாதிவாரி கணக்கெடுப்பு கோரி டிசம்பர் 17ஆம் தேதி சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தப்படும் எனவும் அறிவிப்பு. பிக்பாஸை தடை செய்ய கோரி பூந்தமல்லியில் நிகழ்ச்சி நடைபெறும் அரங்கு அருகே தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் நடிகர் விஜய் சேதுபதியின் படத்தினை காலணியால் தாக்கி பெண்கள் கடுமையான வார்த்தைகளில் வசை பாடியதால் பரபரப்பு. பிக்பாஸ் நிகழ்ச்சியை ஒழுங்கு செய்யவில்லை என்றால் நானே தலைமையேற்று அடித்து நொறுக்குவேன். சென்னையில் தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன் பரபரப்பு பேச்சு.
சாலை வரி பிரச்சினை காரணமாக கேரளா, கர்நாடகா, புதுச்சேரி, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு இன்று மாலை 5 மணி முதல் ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படாது. அனைத்து மாநிலங்களைச் சேர்ந்த ஆம்னி பேருந்துகளின் உரிமையாளர்கள் சங்கம் அறிவிப்பு. ஆம்னி பேருந்து துறைக்கென தனி அனுமதியை மத்திய அரசு வழங்க வேண்டும். கேரளாவில் தமிழக ஆம்னி பேருந்துகளுக்கு விதிக்கப்படும் அபராதத்தை சுட்டிக்காட்டி ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்க தலைவர் அன்பழகன் வலியுறுத்தல். சென்னை ராமாபுரம் பகுதியில் போஸ்டர் ஒட்டுவதில் திமுகவினர் இடையே கடும் வாக்குவாதம். 155வது வார்டு இளைஞர்களை கட்சிப்பணி செய்ய விடாமல் தொடர்ந்து தாக்கி மிரட்டி வருவதாக பரபரப்பு புகார். தென்காசியில் காவலர் தேர்வுக்கு உள்ளாடைக்குள் செல்போனை மறைத்து எடுத்துச் சென்ற இளைஞர் கைது. அடிக்கடி கழிவறைக்கு சென்று வந்ததால் ஏற்பட்ட சந்தேகத்தின் பேரில் சோதனை செய்தபோது சிக்கியதாக தகவல். மேற்கு ஆப்பிரிக்க நாடான மாலியில் தென்காசி இளைஞர்கள் இருவர் கடத்தல். இருவரையும் மீட்க நடவடிக்கை எடுக்குமாறு உறவினர்கள் கோரிக்கை. தரங்கம்பாடி அருகே பள்ளி மாணவர்கள் சென்ற பேருந்தை தாக்கிய போதை இளைஞர்களில் ஒருவர் கைது. இனிமேல் இதுபோன்றதொரு தவறை செய்ய மாட்டேன் என பம்மியபடி இளைஞர் மன்னிப்பு கேட்ட வீடியோவை வெளியிட்ட போலீசார். பொள்ளாச்சி அடுத்த ஆழியார் வனத்துறை சோதனை சாவடி அருகே ஹாயாக நடந்து சென்ற ஒற்றை காட்டு யானை. வால்பாறை செல்லும் வாகன ஓட்டிகள் பாதுகாப்பாக செல்லுமாறு அறிவுறுத்தல். இந்தியா அங்கோலா இடையே மீன்வளம், கடல் வளங்கள், தூதரக விவகாரங்களில் ஒத்துழைப்பு உள்ளிட்ட ஒப்பந்தங்கள் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு முன்னிலையில் கையெழுத்தானது. SIR நடவடிக்கையின் மூலம் வாக்கு திருட்டு மறைக்கப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி குற்றச்சாட்டு. வாக்கு திருட்டு குறித்த மேலும் பல விரிவான ஆதாரங்களை படிப்படியாக வெளியிடுவோம் என தகவல். பாட்னாவில் இருந்து இத்தாலி வரை ராகுல்காந்தி எத்தனை யாத்திரை நடத்தினாலும் ஊடுருவல்காரர்களை காப்பாற்ற முடியாது. பீகார் இளைஞர்களை பற்றி ராகுலுக்கு கவலை இல்லை எனவும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா சாடல்.
பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான இறுதிக்கட்ட பிரச்சாரம் நேற்று மாலை 5 மணியுடன் ஓய்வு. 122 தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்டமாக வரும் 11ஆம் தேதி வாக்குப்பதிவு. எந்தவொரு அரசியல் கட்சியையும் நாங்கள் எப்போதும் ஆதரித்தது இல்லை என RSS தலைவர் மோகன் பகவத் திட்டவட்டம். ராமர் கோவில் வேண்டும் என்ற தங்களது கனவை பாஜக போன்று காங்கிரசும் நிறைவேற்றினால் அவர்களுக்கும் வாக்களிப்போம் என பேச்சு. அசாம் மாநிலம் கவுஹாத்தியில் களைகட்டிய விமானப்படையின் 93வது ஆண்டு விழா. வானில் சாகசங்களை கண்டு ரசித்த பார்வையாளர்கள். தூய்மை பணிகளை மேம்படுத்தும் ஸ்வச்தா சிறப்பு பிரச்சாரம் மூலம் தேவையற்ற கழிவுகளை அகற்றி விற்பனை. கடந்த அக்டோபர் மாதத்தில் மட்டும் 800 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியது மத்திய அரசு. ஸ்வச்தா சிறப்பு பிரச்சாரம் மூலம் மத்திய அரசுக்கு கிடைத்த மொத்த வருவாய் 4100 கோடி ரூபாயாக உயர்வு என தகவல். அதிக வருமானம் ஈட்டுபவர்களை தவிர பிற அமெரிக்க குடிமக்களுக்கு $2000 வழங்கப்படும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. பிற நாடுகளில் இருந்து கிடைக்கும் வரி வருவாயில் இருந்து பிரித்து கொடுக்க முடிவு. வெளிநாட்டு பொருட்கள் மீதான சுங்க வரியை விமர்சனம் செய்வோர் முட்டாள்கள் என்று அதிபர் ட்ரம்ப் காட்டம். இதுவரை இல்லாத அளவுக்கு பங்குச்சந்தை உயர்ந்தும் மற்றும் பணவீக்கம் இல்லாத நாடாகவும் அமெரிக்கா தற்போது உள்ளதாக பெருமிதம். டென்மார்க்கில் 15 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை. சமூக ஊடக தளங்களால் குழந்தைகளின் உடல் மனம் பாதிக்கப்படுவதாக கூறி தடை விதித்து அந்நாட்டின் பிரதமர் உத்தரவு. கேரளாவில் புகழ்பெற்ற குருவாயூர் கோவிலில் முகேஷ் அம்பானி சாமி தரிசனம். குருவாயூர் தேவஸ்தானம் சார்பில் பல்நோக்கு மருத்துவமனை கட்டுவதற்காக முதற்கட்டமாக 15 கோடி ரூபாய் நன்கொடை. இந்தியாவில் அக்டோபர் மாதம் 40 கார்களை விற்பனை செய்த டெஸ்லா நிறுவனம். ஜூலை மாதம் ஷோரூம் தொடங்கிய டெஸ்லா இதுவரை 104 மின்சார வாகனங்களை விற்பனை செய்ததாக தகவல். பிற மாநிலங்களைப் போல் tamil சினிமா முன்னணி நடிகர்களும் வருமான பங்கீட்டு முறையில் படம் நடிக்க வேண்டும். tamil திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் பொதுக்குழுவில் தீர்மானம்.